ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக வந்து அம்மா இன்றைக்கி வந்து கீமோ முடிச்சுட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 மணிக்கு அப்படி வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. அவங்கள பார்த்தோன்னே தாங்க வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதாவது வந்து எல்லாருமே சொல்லுவாங்க தெரியுங்களா, அதாவது என் உயிரே போயிடுச்சு, என் உயிரே என் கையில் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க தெரியுங்களா. அந்த மாதிரி தாங்க 2 நாளெல்லாம் என்னால் இருக்கவே முடியல. அவங்க முகத்தை பார்த்தோன்னே தாங்க ஒரு சந்தோஷம் வந்துச்சு. அதனால தான் அப்படியே ஒரு ஏதோ ஒரு எனர்ஜி வந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. அப்புறம் அம்மா கிட்ட கேட்டேன், என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா, ரசம் வச்சுருக்கேம்மா அப்படின்னு சொன்னேன். நேற்று வச்ச புளி சாதம் கொஞ்சம் கூடுன்னு சொல்லிட்டு அது சாப்பிட்டாங்க. நைட்டுக்கு ரசம் வச்சுருக்கேம்மா, தொட்டுக்க என்ன வேணும், பீட்ரூட் பொரியல் பண்ணட்டுமா அப்படின்னு. எப்போவுமே வந்து பொரியல் செய்கிறேன் அப்படின்னு சொன்னால் வேணவே வேணான்னு சொல்கிறவங்க இன்றைக்கி என்ன சொன்னாங்க, ஏதாவது பொரியல் செஞ்சு கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால வந்து பெரிய ஒரு விஷயம் கிடையாது. நமக்கு எனக்கு வந்து நிறைய செஞ்சு கொடு, 3 பொரியல் 5 கூட்டு செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் நான் சலிக்காமல் செய்வேங்க. ஆனால் வந்து எதுவுமே வேணாம் எதுவுமே வேணான்னு சொல்லும்போது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, நம்ம கடையில் இருக்கிற உருளைக்கிழங்கு வந்து அப்படியே குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு வெங்காயம் தக்காளி போட்டு வந்து ஒரு தொக்கு மாதிரி வந்து வச்சா ரசத்துக்கு வந்து, ஏன்னா ஏற்கனவே பச்சை மிளகா போட்டு வந்து ரசம் நல்லா காரமாக வச்சுருக்கோம். அவங்க காரசாரமாக வந்து சரியாகவே சாப்பிடவே இல்லை. கொஞ்சம் வாய்க்கு இதமாக இருக்கும் அப்படின்றதுனால வந்து அதை வந்து ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டே இருந்தேன். அதுக்குள்ளே வந்து நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி அப்படின்றதுனால எல்லா பாத்திரம்லாம் தேய்ச்சி கீச்சி வச்சுட்டு ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2-3 நாளாக வந்து நான் நைட்டு 1 மணிக்கு 2 மணிக்கு அப்படி சொல்லிட்டு தூக்கமே இல்லாமல் எழுந்துட்டு இருந்தேன். ஆனால் இன்றைக்கி வந்து நான் நல்லா தூங்கிடுவேன். ஏன்னா நாளைக்கு காலைல வந்து எனக்கு தெரிஞ்சு 5:30 மணிக்கு மேலே தான் எழுந்திருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா அம்மா இருந்தாங்க அப்படின்னா வந்து 6 மணி வரைக்கும் நான் எழுந்திருக்கவே மாட்டேங்க. ஆனால் அம்மா வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டாங்க அப்படின்னா எனக்கு தூக்கமே வராமல் 1 மணி 2 மணிக்கெல்லாம் எழுந்துட்டு பேய் சுற்றுற மாதிரி வந்து வீட்டை சுற்றிட்டே இருப்பேன். அப்படின்றதுனால தான் சரி நாளை காலை விநாயகர் சதுர்த்திக்கு கடையில் வேலை இருக்கும், எல்லா வேலையும் இருக்கும்போது வந்து பாத்திரம்லாம் இப்படி நின்றுச்சு அப்படின்னா தேய்க்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நான் அந்த சைடு ஏன் அப்படி இந்த பக்கம் திரும்பி பார்க்குறேன் அப்படின்னா, அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா வந்து குரங்கு ஒரே அமக்கலம் பண்ணிகிட்டு இருக்கு கொய்யா மரத்தில் ஏறி அப்படின்றதுனால தான் அந்த பக்கம் நான் திரும்பி பார்த்துட்டே இருக்கிறேன். அதுக்கு தாங்க அந்த சைடு பார்த்துட்டே இருக்கிறேன். இந்த பாத்திரம்லாம் தேய்ச்சி வச்சுட்டேன் அப்படின்னா நாளைக்கு காலைல வந்து சாமி கும்பிட்றதுக்கு வந்து ரெடி ஆகிடலாம் அப்படின்றதுனால தான் தேய்ச்சி வச்சுட்டேன். இது தேய்ச்சி வச்சிட்டோம் அப்படின்னா வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். ஏன்னா காலைல தூங்கும்போது வந்து நல்லா தூங்கலாம். ஏன்னா 2-3 நாளாக வந்து சரியான தூக்கமே இல்லை. என் கண்ணே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அப்படியே ரெட் கலரில் இருக்குது. ஏன் அப்படின்னா தூக்கமே இல்லை. இன்றைக்கி கூட நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு 1:30 மணிக்கு எழுந்தேன், இது வரைக்கும் தூங்கவே இல்லை. அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் அலைய வேக வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால வந்து குக்கர்லேயே வந்து நான் வந்து அரிசி சாப்பாடு வச்சுட்டேன். சாப்பாடு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ரசம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து உருளைக்கிழங்கு தொக்கு வச்சுருக்கேன். நைட் அவங்க வந்து சாப்பிட்டுட்டு படுத்துருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வந்து ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.